3 விழுக்காட்டு பிராமணர்கள் வாழ்வதற்கு ஆள்வதற்கு 97 விழுக்காட்டு மக்கள் உழைக்கிறோம்.
நீங்க பெரியார் வந்து ஐயா பெரியார் வந்து பிராமண எதிர்ப்பை பேசினாருங்கிறதுனால எங்களுக்கெல்லாம் நாங்க பிராமணர்களை இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குல்ல, பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. இந்திய நாங்க பெரிய மற்ற மாநிலங்கள் எதிர்க்கல, நீட்டை மற்ற மாநிலங்கள் எதிர்க்கல. எங்களுக்குள்ள ஒரு எதிர்ப்புணர்வுக்கு காரணம் பல்லாயிரம் ஆண்டு கால பகை. உங்களுக்கு 3000 ஆண்டு கால பகை. என் மரபு அணு இருக்குல்ல, என் ரத்த அணுக்கள் இருக்குல்ல, அதுல இருந்து பகை இருக்கு. இங்க ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன்ல இருந்து இருக்கு. ஆரிய கனகனும் விஜயனும் தமிழையும் தமிழரையும் இழிவா பேசிட்டானுங்கன்னா எங்க பாட்டன் செங்குட்டுவன் போய் படையை நடத்தி கல்லை தூக்கிட்டு வாடா சுமந்து வாடான்னு பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டுறான். அங்க இருந்து வரலாற்று பகை இது. அதனால பெரியார் கொளுத்தி போட்டாரு, எரிஞ்சிட்டோம். பெரியார் கொளுத்தி போட்டாரு, எரிஞ்சிட்டோம். நாங்க ஆரிய பிராமணர்களே இல்லாத இந்தியாவை உருவாக்கும்னு நாங்க சொல்றோம்.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? குழி பறிச்சது நானு, கல்லோடச்சு கொண்டாந்தது நானு, சாரம் கட்டி மேல தூக்கி ஏத்துனது நானு, கோபுரம் கட்டினது நானு, கலசம் செஞ்சு வச்சது நானு, கற்பக்கிரம் கட்டினது நானு, சாமி சிலையை டொச்சு டொச்சுன்னு குத்தி செலுத்தினது நானு, தூக்கிட்டு வந்து உள்ள இறக்குனது நானு, கொஞ்சோண்டு செம்புல தண்ணியை கொண்டாந்து கொஞ்சம் அமிர்தம் இதே அமிர்தம் கல்லு சாமி ஆயிடுச்சு. ஆளாக்கு கெட் அவுட்டு உள்ள வந்தா தீட்டுட்டான். அன்னைக்கு செருப்பு கட்டாரா நாய ஏன் கோயிலுக்கு நீ நின்னுட்டு என்ன தீட்டுங்க வெளியே வாடா அப்படின்னு சொல்லியிருந்தா உன் தாய்மொழியும் கோயிலுக்குள்ள வழிபாடு இருந்திருக்கும்.
அக்கினியை தொட்டா தான் தீட்டு, சாணான போட்டா தீட்டு, எந்த நாய் மகன்டா சொன்னது? வாடா தொலைச்சு போடுவேன். ஐயோ.